ஏன் திடீர்னு தங்கத்தோட வெள்ளியோட விலையெல்லாம் இவ்வளோ உயருது? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இப்போ டாலரினுடைய மதிப்பு எதிர்பார்த்ததை விட அதிகமாக சரிவை நோக்கி போயிட்டு இருக்கா அப்படின்னா, அதாவது சைனா வந்து தொழில்துறையில் அவங்களுடைய தேவை உயர்வால வெள்ளி மீதான முதலீடுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. ஒரு வாரத்துக்கு ஒரு டன் அப்படிங்கிற அளவுக்கு தங்கத்தை வாங்கிட்டே இருக்கிறாங்களாம். தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை உயர்வு அப்படிங்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னைக்கு காலையில செய்தியின்படியே. I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு உலகளாவிய ஒரு பிரச்சனையாக, உலக அளவிலேயே கவனிக்கப்படுற ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை உயர்வு அப்படிங்கிறது. ஒரு உலகளாவிய சந்தைகளில் ஏற்படுற மாற்றங்கள் அண்ட் பல்வேறு காரணிகள் இருக்கு உலக அளவில். அந்த காரணிகள் எந்த என்னென்ன இருக்கு, அதெல்லாம் இந்த தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை உயர்வுல எப்படி தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கிறது, முதல்ல அந்த காரணிகள்லாம் என்ன, இதுல நெக்ஸ்ட் என்ன நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிறது மாதிரியான தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை உயர்வு அதை சுற்றிய பல்வேறு தகவல்களை இந்த வீடியோவில் நாம பார்க்க போறோம், பார்க்கலாம். இதுல வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி இன்றைய தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை எவ்வளவு, இன்று காலை வந்து வெளியாகி இருக்கிற அந்த அறிவிப்பின்படி எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். சென்னையில் என்ன மதிப்பு அப்படிங்கிறத, ஒரு கிராம் தங்கத்தினுடைய விலை அப்படிங்கிறது வந்து பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாயாக இருக்குது. ஒரு சவரன் ஒரு லட்சத்தி முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறு ரூபாயாக இருக்குது. அதுவே வெள்ளியினுடைய விலையை பார்க்கும் பொழுது ஒரு கிராம் நானூற்றி இருபத்தி ஐந்து ரூபாய்க்கும் ஒரு கிலோ வெள்ளியினுடைய மதிப்பு நான்கு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாயும் இருக்கு. இந்த விலை மதிப்புகள் அப்படிங்கிறது தங்கமாக இருக்கட்டும் வெள்ளியாக இருக்கட்டும் இதுவரை இல்லாத அளவிற்கு உச்சம் தொட்டிருக்கிற ஒரு விலை மதிப்பாக பார்க்கப்படுகிறது. இப்போ இது சரி, இது இதுதான் நிலவரம். இப்போ இதுக்கான காரணிகள் என்ன, ஏன் திடீர்னு தங்கத்தோட வெள்ளியோட விலையெல்லாம் இவ்வளோ உயருது அப்படிங்கிற ஒரு கேள்வி மக்கள் மத்தியில் இருக்கலாம். பலருக்கு அதுக்கான விடைகள் தெரிஞ்சிருக்கலாம், பட் சில நிறைய பேருக்கு அது தெரியறதில்லை. அது என்னென்ன விஷயம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதுல நிறைய பாயிண்ட்ஸ் இருக்கு, காரணிகள் இருக்கு. அதுல முதல் காரணி அப்படின்னு பார்க்கும் பொழுது உலக அளவிலேயே இருக்கிற ஒரு பதற்றமான ஒரு சூழல். அது வந்து இந்த போர்களின் மூலமாக ஒரு போர் உருவாகலாம் அல்லது ஏற்கனவே உருவாகி நடந்து கொண்டிருக்கிற போர்கள், அதாவது ரஷ்யா உக்ரைன் வார் இது மாதிரியான போர்கள்னாலையும், அதுவே இனிமே ஒருவேளை போர் வந்துருமோ அப்படின்னு பார்க்கப்படுற போர்களாக பார்க்கப்படுவது அப்படிங்கிறது அமெரிக்காவுக்கும் ஈரானுக்கும் மத்தியில் இருக்கிற ஒரு பதற்ற நிலை, ஒரு போர் பதற்ற நிலை அப்படிங்கிறதும், அமெரிக்காவுக்கும் கிரீன்லாண்டுக்கும் இடையில இருக்கிற ஒரு போர் பதற்ற நிலை, அதாவது ஒரு பதற்ற நிலை அப்படின்னு வச்சுக்கலாம். இது போரை நோக்கி நகர நகர்ந்து கொண்டிருக்கிறதாக தான் இங்கே உலகத்தினுடைய உலக அரசியலை பார்த்து கொண்டிருக்கிறவர்களுடைய ஒரு பார்வையாக இருக்கிறது. ஆனால் அது அந்த போரினுடைய நிலைக்கு எட்டப்படக்கூடாது அப்படிங்கிறதையும் பலர் வந்து அதற்கான முயற்சிகளையும் எடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ உலக அளவில் இந்த மாதிரியான ஒரு பதற்ற நிலை நிலவுது அப்படிங்கிறது. இந்த பதற்ற நிலை நிலவுறது காரணமாக என்ன ஆகுது அப்படின்னா, இங்க பலருக்கு வந்து ஒரு ஒரு நிலையில்லா தன்மை, பொருளாதாரத்தில் ஒரு நிலையில்லா தன்மை அப்படிங்கிறது உருவாகுது. இங்க பொதுவாகவே நம்மளோட இந்த உலக நாடுகளுடைய பொருளாதாரம் பேசிக்கா எதை அடிப்படையாக வச்சு இயங்குதுன்னா டாலர் அப்படிங்கிறத அடிப்படையாக வச்சு இயங்குது. அந்த டாலரினுடைய மதிப்பு குறையிறதும் இதுக்கு இன்னொரு முக்கிய காரணியாக இருக்கு. இப்போ இந்த டாலரினுடைய மதிப்பு வந்து இது தொடர்பாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட ஒரு கேள்வி கேட்கப்படுது. இப்போ டாலரினுடைய மதிப்பு எதிர்பார்த்ததை விட அதிகமாக சரிவை நோக்கி போயிட்டு இருக்கா அப்படின்னா, இல்லை இல்லை இது சரியான ஒரு ப்ராப்பரான ஒரு நிலையில தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி, அதாவது நல்லா தானே இருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு பதிலை ட்ரம்ப் அவர்கள் கொடுக்குறாரு. அப்படி கொடுக்கறது அப்படிங்கிறது வந்து என்னடா ஒரு மதிப்பு குறையிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் இந்த மாதிரியான ஒரு கருத்தை சொல்றாரு அப்படிங்கிறது அது மேலும் டாலரினுடைய மதிப்பை வலிமை இழக்க செய்யுது அப்படிங்கிற மாதிரியாக தான் பார்க்கிறாங்க இங்கே நிறைய பொருளாதார வல்லுநர்கள். அப்போ இதனால என்ன ஆகுதுன்னா டாலரின் மீதான நம்பகத்தன்மை ஒரு கொஞ்சம் குறையிற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன். அண்ட் மோரோவர் வந்து இந்த அமெரிக்கா வந்து ரஷ்யாவுக்கு எதிரான சில நடவடிக்கைகள்லாம் ஈடுபட்டாங்க. இந்த ரஷ்யா உக்ரைன் போர் ஆரம்பிக்கும் போது, அது முன்னாடி இப்போ ட்ரம்ப்புக்கு முன்னாடி ஜோ பைடன் இருந்தப்பயே கூட அது ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணாங்க அப்படின்னா, ரஷ்யாவோட ஒரு பொருளாதார ரீதியாக அவங்களுக்கு தாக்கத்தை கொடுக்கணும் அப்படின்னு அப்படின்றதுக்காக ரஷ்யாவுக்கு வெளியில இருக்கிற அவங்களுடைய அசட்ஸ்லாம் வந்து கொஞ்சம் அதெல்லாம் முடக்கிற வேலைகள் அப்படின்றது நடந்தது. இந்த மாதிரியான நடவடிக்கைகள்னால அமெரிக்காவுக்கு எதிரான மைண்ட் செட்டில் இருக்கிற நாடுகள் எல்லாமே வந்து பொருளாதார ரீதியாக டாலரில் முதலீடு செய்யறது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா, அதிலிருந்து அப்படியே மாத்துறாங்க, தங்கத்தில் முதலீடு பண்ணுறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு மாத்துறாங்க. அண்ட் மோரோவர் இப்போ உருவாகிட்டு இருக்கிற, நான் ஃபர்ஸ்டே சொன்னது போல இந்த போர் சூழல், இதனால போர் உருவாகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு உலக அளவிலேயே இருக்கிற ஒரு நிலையில்லா தன்மை, ஒரு பதற்ற நிலை, இதனால எல்லாருக்கும் ப ஒரு ஒரே நேரத்தில் அட் அ டைம்ல எல்லா நாடுகளுக்கும் தங்கத்தின் மேலே முதலீடு செய்யறதுன்றது நம்மளுக்கு ஒரு பாதுகாப்பானதாக இருக்கும், ஒரு டியூரபிலிட்டியாக இருக்கும், ஒரு நீண்ட கால ஒரு பொருளாதார பாதுகாப்பு இருக்கும் அப்படின்னு நம்புறாங்க. அதனுடைய காரணமாக எல்லாரும் அந்த தங்கத்தின் பக்கம் முதலீடுக்கு போறதுனால இத்தகைய ஒரு விலை அதிகரிப்பு அப்படிங்கிறது உருவாகுது அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஒன்று வைக்கிறாங்க. டாலரினுடைய மதிப்பு குறையிறது அப்படிங்கிறதும் இந்த இடத்துல ஒரு முக்கிய காரணியாக இருக்கு. ஏன்னா டாலரினுடைய மதிப்பு நம்மளும் கூட பார்த்திருப்போம், நிறைய செய்திகளில் பார்க்கும்போது டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயின் மதிப்பு, அது ஏற்ற இறக்கத்தை பொறுத்து தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை எப்படி ஏற்ற இறக்கமாக இருக்குது அப்படிங்கிறத நம்ம செய்திகள் வாயிலாக தகவல்கள் வாயிலாக பார்த்துட்டு தான் இருப்போம். அந்த மாதிரி இப்போ டாலரினுடைய விலை குறைப்பு அப்படிங்கிறதும், விலை சரியறது, மதிப்பு சரியறது அப்படிங்கிறதும், இன்னொரு பக்கம் அமெரிக்காவினுடைய ஃபெடரல் வங்கி அவங்களுடைய வட்டி விகிதங்களை குறைக்கிறது அப்படிங்கிறதும் இங்க வந்து தங்கத்தினுடைய மதிப்பை இன்க்ரீஸ் பண்றதுல ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துது. பொதுவாகவே அமெரிக்காவில் வந்து இந்த டாலரினுடைய மதிப்பு, இந்த வட்டி விகிதனோட மதிப்பு குறையும் போதெல்லாம் இங்க ஏறும், இங்க ஏறுச்சுன்னா இங்க குறையும். இந்த மாதிரி ஒரு ஆப்போசிட்ல தான் இருக்கும் ஆக்சுவலா. ஸோ அதனால வந்து இப்போ இந்த காரணிகள் இந்த தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலையில மாற்றத்தை ஏற்படுத்தி இருக்கு. இதுல இன்னொரு முக்கிய காரணியாக நம்ம பார்க்கணும் அப்படின்னா, உலக அளவில் சில முக்கிய நாடுகளில் அவங்களுடைய ஒரு தொழில் ரீதியிலான தேவைக்கும் அவங்களுடைய நாட்டை இன்னும் கொஞ்சம் பொருளாதார ரீதியாக வலிமைப்படுத்திக்கணும் அப்படிங்கிற ஒரு ரீசனுக்காகவும், அது நாடுகள் அரசாங்கங்களாக இருக்கலாம் இருக்கலாம் தனியார் நிறுவனங்களாக இருக்கலாம், அவங்க எல்லாருமே வந்து தங்கத்தையும் வெள்ளியையும் ரொம்ப அதிகமாக கொள்முதல் பண்ணுறாங்க அப்படிங்கிற ஒரு தகவல். இப்போது இன்னைக்கு கூட பேப்பரில் ஒரு விஷயம் போட்டிருக்கிறாங்க. அதாவது சைனா வந்து தொழில்துறையில் அவங்களுடைய தேவை உயர்வால் வெள்ளி மீதான முதலீடுகளை இன்க்ரீஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படிங்கிறது. இந்த வெள்ளிலாம் எங்கடா தொழில் ரீதியாக என்னடா வெள்ளி தேவை அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். சில காம்போனன்ட்ஸ் செய்கிற இடங்கள்லாம் வந்து வெள்ளி வந்து பயன்படும். ஸோ அந்த மாதிரியான இப்போ ஒரு தொழில் ரீதியிலான தேவைக்கு வெள்ளி பயன்படுத்தப்படுது. அண்டு தங்கமும் வந்து நான் முன்னாடியே சொன்னது போல் அவங்களுடைய பொருளாதார ஒரு சேஃப்டிக்காக தங்கத்தின் மீதான இதுவும் இப்போ நான் தங்கமும் சில முதலீ ஒரு சில தொழில்துறைகளில் பயன்படுது தான். ஸோ அந்த ரீசனுக்காகவும் அண்ட் மோர் ஓவர் அவங்களுடைய நாட்டை பொருளாதார ரீதியாக வலிமையாக கட்டமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவும் வாங்கி குவிக்கிறாங்க அப்படிங்கிறது, அதிகமாக வாங்கி குவிக்கிறாங்க. இது not only அரசாங்கங்கள், அந்த நாட்டினுடைய முக்கிய ஒரு சில நாட்டினுடைய முக்கியமான அந்த மத்திய வங்கிகள் அவங்களாம் மட்டும் இல்லாமல் சில முக்கியமான தனியார் நிறுவனங்களும் கூட இதை பண்ணுறாங்க அப்படின்னு. இதில் எஸ்பெஷலி இன்னைக்கு நியூஸ் பேப்பரில் ஒரு நிறுவனத்தை மேற்கோள் காட்டிருக்கிறாங்க, டெத்தர் அப்படிங்கிற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனம் வந்து தங்கத்தை ரொம்ப அதிகமாக வாங்கி குவிச்சிட்டு இருக்கிறாங்க அப்படின்றத ஒரு தகவலை இன்னைக்கு போட்டிருக்கிறாங்க. அதாவது எந்த அளவுக்கு தங்கத்தை வாங்கி குவிக்கிறாங்க அப்படின்னா ஒரு வாரத்துக்கு ஒரு டன் அப்படிங்கிற அளவுக்கு தங்கத்தை வாங்கிட்டே இருக்கிறாங்களாம். ஸோ எதனால இப்படி இவங்க இந்த தங்கத்தை வாங்குறாங்க, ஏன் அந்த நிறுவனம் அப்படி வாங்குது அப்படிங்கிறதுக்கான காரணமாக என்ன போட்டிருக்கிறாங்க அப்படின்னா, அமெரிக்க அரசு பத்திரங்கள் மற்றும் டாலரில் முதலீடு செய்யறதை விட தங்கத்தில் முதலீடு செய்யறது நீண்ட காலத்துக்கு பாதுகாப்பானது மற்றும் அதிக லாபம் தரக்கூடியது அப்படின்னு அந்த நிறுவனம் நம்புறாங்க. நான் முன்கூட்டியே சொன்ன பாயிண்ட்டும் தான் இது. இது மாதிரி தான் எல்லா நிறுவனங்களும் எல்லா நாட்டினுடைய மத்திய வங்கிகள், அரச அந்த அரசாங்கங்கள் எல்லாமே நம்புறதுனால எல்லாமே இந்த மாதிரி தங்கம் மற்றும் வெள்ளி மீதான முதலீடுகளை இன்க்ரீஸ் பண்ணிருக்கிறாங்க. இதில் பர்டிகுலர்லி அந்த நிறுவனம் வந்து வாரத்துக்கு ஒரு டன் அளவுக்கு தங்கத்தை வாங்கி குவிச்சிட்டு இருக்கிறாங்க. அப்படி வாங்கப்படுற தங்கம், அதாவது இந்திய ரூபாய் மதிப்பில் இப்போதைய கரண்ட் சுச்சுவேஷனுக்கு இந்திய ரூபாய் மதிப்பில் ரெண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி ரூபாய் மதிப்புக்கு அந்த நிறுவனத்துக்கிட்ட தங்கம் இருக்கு அப்படிங்கிறத வந்து சொல்றாங்க. அப்படி வாங்குற தங்கத்தை எல்லாம் சுவிட்சர்லாந்துல இருக்கிற ஒரு பதுங்கு குழியில ரொம்ப பாதுகாப்பாக அவங்க பதுக்கி வச்சிருக்கிறாங்க அப்படின்னு. ஸோ நான் முன்னாடி சொன்னது போல ஒவ்வொரு காரணிகள்ல இது ஒரு முக்கியமான காரணி. அதாவது ஒரு நிலையில்லா தன்மை, ஒரு பாதுகாப்பற்ற பாதுகாப்பற்ற தன்மை உருவாகும் உருவாக இருக்கு, ஒரு சூழல் உருவாக இருக்கு. அப்ப அந்த மாதிரியான சுச்சுவேஷன்ல நம்ம நாட்டை காப்பாத்திக்கணும், நம்ம நிறுவனத்தை காப்பாத்திக்கணும் அப்படின்னா நம்ம இப்பவே அதிகமாக வாங்கி சேர்த்து வச்சிருவோம் அப்படிங்கிறது தான். அதாவது ஒரே இடத்துல தேவைக்கு அதிகமாக வாங்கி குவித்தல் அப்படிங்கிறதும் இப்போ இந்த தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை உயர்வுக்கு காரணமாக இருக்கு. இந்த தங்கத்தின் மீதான வெள்ளியின் மீதான முதலீடு, அதை அதிகமாக வாங்குறது இப்படிங்கிறது அதிகமாகுது அப்படிங்கிறத வந்து ஏதோ ஒரு பெரிய நிறுவனங்கள், ஒரு நாடு, ஒரு நாட்டினுடைய மத்திய வங்கிகள் இவங்கெல்லாம் மட்டும்தான் பண்றாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஒரு நார்மல் பர்சன்ஸும் ஏதோ ஓரளவு பங்குச்சந்தையிலலாம் வந்து நாலேஜபிள் நாலேஜபிளாக இருக்கிற பர்சன்ஸ் இந்த மாதிரி எல்லாரும் வந்து அவங்கவங்க லெவலுக்கு அவங்களுமே தங்கத்தை அதிகமாக வாங்குறாங்க. ஆனால் அது எந்த வடிவத்தில் அப்படின்னா தங்க முதலீட்டு நிதி அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. அதாவது தங்க பத்திரங்கள்னு சொல்லுவாங்க, கோல்டு பாண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதில் வந்து இவங்க அதில் வந்து ரொம்ப அதிக இதுக்கு தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இப்போ இருக்கிற நடைமுறைகள்லாம் உங்ககிட்ட கொஞ்சம் காசு இருந்தாலும் அந்த கொஞ்சம் காசுக்கு கூட நீங்கள் அந்த தங்கத்தை ஒவ்வொரு வடிவத்திலையும் நீங்கள் வாங்கி உங்களோட இதில் சேர்த்து வச்சுக்க முடியும். அந்த மாதிரி ஒவ்வொருத்தருமே வந்து முடிஞ்ச வரைக்கும் அந்த நான் சொன்னது போல் ஒரு பெரிய லெவலில் இருக்கிறவங்க மட்டும் இல்லாமல் நார்மலாக இருக்கிறவங்களும் கூட இந்த மாதிரி தங்கப்பத்திரங்கள் வாயிலாக இந்த மாதிரி முதலீடுகளை அதிகம் பண்ணி வைக்கிறது எல்லாம் அவங்கவுங்களோட ஃப்யூச்சர் சேஃப்டிக்கு அப்படின்னு. ஏன் அந்த இது மாதிரி பண்ணுறதுனாலையும் தங்கத்தினுடைய தேவை அதிகமாகுது. இப்போ இந்த இடத்துல ஒரு ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு பொருளோட விலை எப்போ அதிகமாகும் அப்படின்னா அதனோட தேவை அதிகமாகும் போது அப்படிங்கிறது தான். தேவை அதிகமாக தேவைப்படுற இடங்கள்ல அது இல்லாத போது ஒரு பற்றாக்குறை ஏற்படுற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் உருவாகுன்ற ஒரு ஃபீலை உருவாக்கிட்டாலே அதனுடைய தேவை அதிகமாகுதுன்ற ஒரு ஃபீலும் உருவாயிடும். அதனால எல்லாரும் அதிகமாகவும் வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. இதுதான் இன்னைக்கு தங்கம் வெள்ளி விலை உயர்வில் ஒரு முக்கிய ஒரு ஃபேக்டாக, ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் விஷயமாக பார்க்கப்படுது. ஸோ இதுதான் தங்கம் வெள்ளி விலை உயர்வு, அதுக்கான காரணங்கள். இதில் நம்மளோட இதெல்லாம் உலகளாவிய காரணங்களாக சொன்னேன் அப்படி இல்லையா. இதில் நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு காரணம் இருக்குது. நம்ம நாட்டில் தங்கம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு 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 எக்கனாமிக்கல் ஒரு ஒரு ட்ரேட் சார்ந்த விஷயம் அந்த மாதிரிலாம் ஏதோ ஒரு பொருள், ஒரு மதிப்புமிக்க பொருள் அப்படின்ற மாதிரி பார்க்காம இன்னும் கொஞ்சம் நம்மளாம் நம்மளோட கல்ச்சுரல் விஷயமாக, ஒரு எமோஷ்னல் விஷயமாக அந்த தங்கத்தை பார்ப்போம். ஒரு வீட்டில் ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கணும்னா அட்லீஸ்ட் ஒரு பொட்டு தங்கமாவது அது கழுத்தில் இருக்கணும், அதுக்கிட்ட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எமோஷ்னல் ஃபீலும் இந்தியா இந்திய மக்கள் மத்தியில் நிலவுது. ஸோ இதனால குறைஞ்ச காசில் இப்போது ஒரு பண்டிகை காலங்களில் அதிகமாக பண்டிகை காலங்களையோ சுபமுகூர்த்த தினங்கள் அதிகமாக இருக்கிற சுச்சுவேஷன்லேயோ தங்கத்தை அதிகமாக வாங்குகிற சுச்சுவேஷன் உருவாகுது. அது விலை எவ்வளோ அதிகமாக இருந்தாலும் சரி, ஏன்னா அதிகமாக இருக்கும்போது வாங்கக்கூடாதுன்ற ஒரு மைண்ட் செட் ஒரு பக்கம் வந்தாலும் ஒருவேளை இன்னும் இன்க்ரீஸ் ஆகிடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் வருது இல்லையா? அந்த பயத்தினால இப்பப்போ இருக்கும் போதே எவ்வளோ காசு இருக்கும்போது வாங்கி வச்சுக்க முடியுமோ வாங்கி வச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷனில் வாங்குறவங்களும் அதிகம். ஸோ இந்த மாதிரி இந்தியாவில் தங்கத்தை வாங்குறது, தங்கத்து மீதான இன்ட்ரெஸ்ட் காட்டுறது அதிகம் இருக்குது அப்படிங்கிறதுனால அதுவுமே கூட இந்திய அளவில் இதனுடைய அதனுடைய விலைகளை உயர்த்துவதில் ஒரு காரணியாக செயல்படுது. ஸோ இப்படியாக தான் ஒரு ஒரு சில சில காரணிகள் வந்து தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை உயர்வுக்கு காரணமாக இருக்குது. நான் கன்க்ளூசிவ் கன்க்ளூஷனாக சொல்லும்போது நான் ரிப்பீட் பண்ணிடுறேன், திரும்ப ஒருக்கா ரிப்பீட் பண்ணிடுறேன் ஒன்லைனில். அதாவது அமெரிக்க டாலரினுடைய வீழ்ச்சி அப்படிங்கிற ஒரு காரணம், அமெரிக்க ஃபெடரல் வங்கியினுடைய வட்டி விகிதம் குறைக்கிறது அப்படிங்கிற அந்த ஒரு ஃபேக்டர், அண்ட் உலக நாடுகள் அளவில் ஒரு போர் உ உருவாகலாம், ஒரு இரண்டு மூன்று இது இருக்குது. நான் அமெரிக்கா, கிரீன்லாண்டு, அமெரிக்கா, ஈரான், ஏற்கனவே நிலவிட்டு இருக்கிற ரஷ்யா உக்ரைன் வார், இந்த மாதிரியான சில வா போர்கள் உருவாகும் சூழல், உலகளவில் இருக்கிற ஒரு பதற்ற நிலை, ஒரு நிலையில்லா தன்மை இப்படிங்கிற ஒரு ஃபேக்டர். ஸோ இதுவும் வந்து தங்கத்தினுடைய இதுக்கு காரணமாக இருக்குது. அண்ட் மோரோவர் நிறைய தங்கத்தில் முதலீடு பண்ணுறது, அதை வாங்கி குவிக்கிறது, இது ஒரு ஃபேக்டராக இருக்குது. அந்த வாங்கி வாங்குறது அப்படிங்கிறது வந்து பெரிய லெவலில் மட்டும் மட்டும் இல்லாமல் சின்ன லெவல்லையும் அது நடந்துக்கிட்டே இருக்குது அதிகமாக. ஸோ இது ஒரு ரீசனாக இருக்குது. அண்ட் ஃபைனலி இந்தியாவை பொறுத்த வரைக்கும் அதை ஒரு எமோஷனல் அண்ட் கல்ச்சுரல் பாண்டாக இருக்குது கோல்டு அப்படிங்கிறது, அதாவது ஒரு பிணைப்பு ஒரு பிணைப்பு இருக்குது. ஸோ அதனால் இந்தியாவில் வாங்குறதும் அதிகமாகிட்டு இருக்குது, இதுவும் ஒரு ஃபேக்டராக இருக்குது. ஸோ இதெல்லாம் தான் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை உயர்வுக்கான காரணங்கள். இதற்கப்புறம் இது மேலும் அதிகரிக்குமா அப்படிங்கிற ஒரு விஷயம் சொன்னேன் இல்லையா ஸ்டார்டிங்கில், அதற்கான சூழல் தான் இருக்கா அப்படின்னு கேட்டால் ஆமாம், அப்படி தான் இருக்குது. தங்கத்தினுடைய வெள்ளியினுடைய விலை உயர்வு அப்படிங்கிறது இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம் அப்படிங்கிறது தான். ஏன்னா இன்னைக்கு காலையில் செய்தியின்படியே இந்த மாதிரி தங்க நகை வியாபாரிகள் சங்கத்தினுடைய தலைவர் அவங்க சொல்கிறது என்ன அப்படின்னா, நாங்கள் இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன் ஒரு ரெண்டு லட்சம் எட்டுறது, ஒரு பவு ஒரு சவரனுக்கு ரெண்டு லட்சம் எட்டுறதுன்றது ஒரு ஜூன் மாத அளவில் தான் போய் எட்டும்னு நாங்கள் எதிர்பார்த்துருந்தோம். ஆனால் இப்போது ஜனவரி கூட இன்னும் முடியல, ஆனால் அதுக்குள்ளேயே இப்போ வந்து ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் வந்துருச்சு. ஸோ அதுக்கு முன்னாடியே அந்த ரெண்டு லட்சம் எட்டுவதற்கான சூழல் இருக்கோ அப்படிங்கிறதான் பார்க்குறாங்க அவங்களும். ஸோ விலை ஏற்றம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும். மறுபடியும் ஏதோ ஒரு பெரிய மாற்றம் நடந்து, முக்கியமாக இது எல்லாமே வந்து மெயினாக யார் ஃபேக்டர், மெயின் ஃபேக்டராக யார் இருக்கிறாங்க அப்படின்னா அமெரிக்கா தான். ஸோ அமெரிக்கா வந்து ட்ரம்ப் ட்ரம்ப் இருக்கார் இல்லையா, அமெரிக்காவோட அதிபர் ட்ரம்ப், அவர் வந்து அவருடைய கொள்கைகளில் அவருடைய முடிவுகளில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தாத வரைக்கும், அவங்களுடைய பொருளாதார கொள்கைகளாக இருக்கட்டும், இந்த டாலர் மீ டாலர் மீதான மதிப்பு குறையிறதையோ கூடுறதையோ அவங்க எப்படி அணுகுறாங்க அப்படிங்கிறதாக இருக்கட்டும், அங்கே இருக்கிற அமெரிக்க ஃபெடரல் வங்கியினுடைய முடிவுகள் என்ன அப்படிங்கிறதாக இருக்கட்டும், இந்த மாதிரியான அமெரிக்காவை மையப்படுத்திய ஃபேக்டர்ஸ் மட்டுமே அதிகம். அண்ட் கச்சா எண்ணெய் விலை உயர்வு அது ஒரு பக்கம், அதுக்கான ஃபேக்டர் அதிகம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்னால இன்க்ரீஸ் ஆகுது அப்படிங்கிற போது அதுலலாம் ஒரு மாற்றம் நடக்காத வரைக்கும், அதாவது தங்கத்தின் தங்கம் மற்றும் வெள்ளி வெள்ளியினுடைய விலை குறைவது அப்படிங்கிறது வந்து அதுக்கான காரணிகள் மாற்றங்கள் இங்கே நடக்காத வரைக்கும் இங்கே பெருசாக மாற்றங்கள் வர போகிறதில்ல. ஸோ இன்னும் இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் இருக்க போகுது அப்படிங்கிறது தான் அந்த துறை சார்ந்த வல்லுநர்களினுடைய பாயிண்டாக இருக்குது. ஸோ இதை வச்சு மக்கள் முடிவு பண்ணிக்கோங்க அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறத, ஏன்னா அவங்கவுங்களோட நிலைமைகளை பொறுத்து. ஸோ இதில் தங்கம் மற்றும் வெள்ளியினுடைய விலை உயர்வை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க, தற்போது உங்களுக்கு அது எந்த அளவுக்கு ஒரு பிரச்சனையாக மாறி இருக்கிறது அப்படிங்கிறது பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.